எல்லாருக்கும் எங்களால முடிஞ்ச உதவி, வழக்கறிஞர்களால முடிஞ்ச உதவி செய்யலான் இருக்கோம். எங்க சார்பா ஒரு 3 லட்ச ரூபா நாங்க தரலான் இருக்கோம். எங்களுடைய முடிஞ்சது. இப்ப எல்லா அசோசியேஷனும் கலந்து பேசி நாங்கெல்லாம் நிறைவா செய்யணும்னு நினைக்கிறோம். அதாவது கவர்மெண்ட்டுடைய நெகிலன்சி, அதாவது கவர்மெண்ட்டுடைய ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காவல்துறையை வச்சுக்கிட்டு, தோல்வி அடைந்த உளவுத்துறையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த அதாவது ஒரு தலைவன் வரான் அப்படின்னா தலைவன் 10,000 பேர் தான் கூட்டு வரணும்லாம் கிடையாது. 10,000 பேர் சொல்லுவோம், 10 லட்சம் பேர் வருவான். 10 லட்சம் பேர் வந்தாலும் காவல் தர வேண்டியது, அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்டுடைய கடமை. அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க. அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க. உளவுத்துறை டோட்டல் ஃபெயிலியர். எங்க எஸ்பி, எங்க டிஐஜி, எஸ்பி டிஐஜி யாரா இருந்தீங்களாங்க? இன்னைக்கு அண்ணா திமுக திமுக விட விஜய் பார்ட்டிக்கு அதிகமா கூட்டம் வருதுன்னு தெரியல. அப்ப கவர்மெண்ட் ஏன் இந்த ஸ்டண்ட்? யார் உள்ள வந்தது? 1000 பேர் எக்ஸ்ட்ரா வந்து தள்ளு முள்ளு பண்ணி கத்தி எடுத்து வெட்டி செருப்பு எடுத்து அடிச்சு, செருப்பை நீங்க ரவுண்ட் பண்ணி விஷுவல் பண்றீங்கல்ல, செருப்பு வந்து விழுதுன்ட்டு. அப்ப அவனை அடிச்சவனை, செருப்பு அடிச்சவனை உங்களால ஏன் விஷுவல் பண்ண முடியல? ஏன் அவனை தூக்கல? இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் வளையத்துக்குள்ள வரலாமே? சொல்லுங்க. சொல்ல முடியாது. ஏன்னா அதை நம்ம தானே செஞ்சோம், அப்புறம் எப்படி சொல்ல முடியும்? காழ்ப்புணர்ச்சி, அரசியல் காழ்ப்புணர்ச்சி. உன் அரசியல் காழ்ப்புணர்ச்சி ஸ்டேஜ்ல பேசு.